செல்ல கிளியே மெல்ல பேசு. என்னடா அது குழந்தை கத்துற சத்தம் கேக்குது? அட குழந்தைதான் வாத்தியார் படத்துல வந்த மாதிரியே நிஜமாலுமே போட்டு போயிட்டாங்களா? ஐயோ, என்னது குழந்தை விட்டு கடை கடைக்கு போயிட்டாங்களா? யாருதுங்க குழந்தை? இந்த மாதிரி இருட்டுல விட்டு போறது தப்புங்க, வந்து தூக்கிட்டு போங்க. ஐயா ஐயா, என்ன ஏன்னு கூட கேட்காம போற? இவெல்லாம் நாட்டுக்கு தேவையா? அம்மா குழந்தை நம்மளுதுங்களா?
நம்ம குழந்தையா? உனக்கு எனக்கு பிறந்த குழந்தையா? மூஞ்சி முகர்கட்டி மாதிரி இடிச்சனா.
ஓ, நீங்க அப்படி புரிஞ்சுட்டீங்களா? அம்மா குழந்தை உங்களுதுங்களா?
ஐயா, எனக்கு கல்யாணமே ஆகல.
கல்யாணம் ஆகாம குழந்தை பிறக்காதா? பத்திரிகையில நீங்க படிக்கிறதே இல்லையா? யாருது என் குழந்தை?
ஐயோ, யாரு பெத்த குழந்தை இப்படி போட்டு போயிட்டாங்களே?
குழந்தை ஒண்ணுது இல்லையா?
இல்ல.
அப்ப போத்திட்டு படுறா. டேய், யாருடா குழந்தை? என்னையா இது? யாரை கேட்டாலும் என்னது இல்ல ஒண்ணுது இல்லைங்கிறீங்க. நான் மட்டும் ஏன் இறக்க பண்ணணும்? நானும் போட்டு போயிடுறேன். ஐயோ, ராத்திரில நாயகியை கடிச்சு தின்னுட்டா என்னடா அது? ஒரு படம் பார்த்தோமா நிம்மதியா வீட்டுக்கு போகணுமான்னு இல்ல. இதெல்லாம் எம்சிங்க, யார் அவஸ்தைப்படுறது? சரி, இப்ப தூக்கிட்டு போறேன், விடிஞ்சு பாத்துக்கலாம். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே தயங்காதே. ஏன்டா இப்படி கத்துற? அதான் பாலை கலை கொண்டு வரல. ஐயோ, என்னது உடம்பெல்லாம் நெருப்பா கொதிக்குது.
ஜுரம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குப்பா, குழந்தைய எடுத்துக்க. இந்த மருந்த மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மூணு நாளைக்கு கொடுக்கணும். இந்தா.
சுத்தம். நானே ரிக்ஷா ஓட்டுறேன் சார். மூணு வேளையும் பக்கத்துல உட்கார்ந்து மருந்து கொடுத்தா என் பொழப்பு என்ன ஆகுறது?
அப்ப என்ன கொடுக்க சொல்றியா? நீ எல்லாம் ஏன் குழந்தை பத்துக்கிட்ட?
எனக்கு வேணும்.
என்னப்பா ஒண்ணும் பேசாம நிக்கிற?
வரேன் சார்.
பீஸ்
போயிடுச்சா?
பீஸ்பா, பணம்.
ஓ, அதை மறக்க மாட்டீங்களே. மருந்து குடுறா, அடம் பிடிக்காதடா, மருந்து குடுறா. டேய், டாக்டர் வேற உனக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்து மருந்து கொடுக்க சொல்றாரு. நான் சவாரிக்கும் போக முடியல. இப்ப என்னடா பண்றது? அழகி நிப்பாட்றா, நிப்பாட்றா, அழகி நிப்பாட்றா, அழகி நிப்பாட்றா, அழகி நிப்பாட்றா. ஒரு பாட்டு ஒண்ணு பாடுறேன், அப்பா நிப்பாட்டியான்னு பாக்குறேன். செல்ல கிளியே மெல்ல பேசு, தென்றல் காற்றே மெல்ல வீசு. வர்றா. டேய், வாத்தியார் பாடினா குழந்தைகள் அழகி நிப்பாட்டிடுது, நான் பாடினா நீ அழகி நிப்பாட்ட மாட்டேங்கிறியா? சரி, பாலையாவது குடி.
டேய் குடுறா, டேய் குடுறா, ஜோ குடிய குடிய ஜோ இவன. டேய் குடுறா குடுறா, டேய் டேய் குடுறா. இப்ப என்ன பண்ணலாம்? ஆ ஆ பச்சாக்கி ஆ குடி குடி. இது சரியான திமிர் பிடிச்ச குழந்தை. எதை எதை எங்கெங்க வச்சு குடுக்கணுமோ அங்க வச்சு கொடுத்தா தான் குடிக்கிறேங்குது. குடிச்சிட்டியா? குடிச்சிட்டியாமா? ஆமாடி. ஓ ஓ
வாங்க போலாம்.
என்ன அஞ்சல, உனக்கும் மாரியண்ணனுக்கும் கல்யாணம் கல்யாணம்னு கேள்விப்பட்டோம், நாங்களும் பொருத்தமான ஜோடின்னு சந்தோஷப்பட்டோம். இப்ப என்னடா என்ன கையில குழந்தைய வச்சுக்கிட்டு தாள ஆட்டிக்கிட்டு இருக்காரு? இதுங்க செட்டப்பா?
சீ, தப்பா பேசாத.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இருக்காது.
இருக்காதா? அங்க போய் பாரு, ஊரே கூடி விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. பெரிய மனுஷன் சொன்னா முறைப்பிய.
யோ இந்தப்பா, எதையோ பறி கொடுத்த வீட்டுல உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்கீங்க. இப்ப என்ன நடந்து போச்சு?
மாறி என்ன இருந்தாலும் குழந்தைய தூக்கிட்டு வந்தது தப்புதான்.
நடு ராத்திரில குழந்தை கிடக்குது, வரவும் போறவெல்லாம் பாத்துட்டு போறான், என்னை விட்டு வர சொல்றியா?
எதுனாலும் சரி, இது வில்லங்கம் தான். யாருக்கு பிறந்ததோ எவ பெத்து போட்டு போனாலோ.
ஐயோ
ஐயோ பாவம்,
இத வச்சு ஒவ்வொருத்தரும் வருவாங்க, மாதிரியா பிளாக் மெயில் பண்ணிடுவாங்க.
கோடி கணக்கில் கொட்டி வச்சிருக்கேன், பிளாக் மெயில் பண்ண போறாங்க.
பாவம் மாறி அது உண்டு அது வேலை உண்டுன்னு இருந்தது. இப்ப இந்த குழந்தையால நல்லா மாட்டிக்கிச்சு.
அட என்னமா அது, ஒரு அனாதை குழந்தையை தூக்கிட்டு வந்தா நாட்டிலே இதுதான் பெரிய குற்றம்னு சொல்றீங்க. மத்தவங்க செய்யறதெல்லாம் ஒண்ணு இல்லாத மாதிரி பேசுறீங்களே. எவ பெத்து போட்டு போனான்னு சொல்றீங்க, ஆனா எவ பெத்தான்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே. ஓ எந்திரிங்க, அட இடத்த காலி பண்ணுங்க.
வாங்க போலாம்.
போங்க. ஆமா, பெருசா சொல்ல வந்துட்டாங்க.
எதை சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம்.
எதை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறானே.
ஏதாவது ஒண்ணு நடந்தா போதும், ஊரு ஒட்டு மொத்தமா ஒன்னா கூடி பெருசா விசாரிக்க வந்துட்டாங்க. குழந்தை நான் தான் தூக்கிட்டு வந்தேன், எனக்கு வளர்க்க தெரியாது, நானே வளர்த்துக்கிறேன்.
வளப்பையா வளப்ப, நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. உனக்கும் எனக்கும் கல்யாணம்னு ஊரே பேசிட்டு இருக்கு, இப்ப போய் குழந்தை கொண்டு வந்திருக்கிய.
அஞ்சல, இதுக்கு நம்ம கல்யாணத்துக்கு சம்பந்தமே இல்ல.
ஐயோ உனக்கு தெரியாதியா, இது சம்பந்தப்படுத்தி நம்மள பிரிச்சிருவாங்க.
அப்ப இந்த பயலுக்கு சம்பந்தம்னு பேர் வைப்போம்.
இத பாரியா, இந்த விளையாட்டு எல்லாம் வேண்டாம். மரியாதையா அந்த குழந்தையை கொண்டு போய் எங்கேயாவது விட்டுரு. இல்லன்னா
இல்லன்னா
என்ன மறந்துரு.
அஞ்சல, அஞ்சல, என்னடா இவ வேற இப்படி சொல்லிட்டு போறா? டேய், நீ எங்காவது போயிடா. என்னடா இவனை எங்க கொண்டு போய் விடுறது?
ஏப்பா மாறி, நாங்க காசி ராமேஸ்வரம் போய் ஒரு மாசம் ஆச்சே, ஊர்ல என்ன நடந்துச்சு?
அங்கங்க மறியல் நடந்துச்சு, அதை கண்டிச்சு மீட்டிங் நடந்துச்சு, சர்வ கட்சி ஊர்வலம் நடந்துச்சு, பள்ளிக்கூடம் எல்லாம் மூடியாச்சு.
நாங்க ஊர்ல இருக்கும்போது இதுதானே நடந்துச்சு.
இப்பவும் அதான் நடக்குது, இனிமே எப்பவும் அதான் நடக்கும். நீங்க காசி ராமேஸ்வரம் போயிட்டு வந்தா இவங்க எல்லாம் திருந்திருவாங்களா? சரி, அதை விடுங்க, விஷயத்துக்கு வாங்க. நீங்க போன இடத்துல உங்களுக்கு குழந்தை குட்டி கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டீங்களா?
நல்லா வேண்டிக்கிட்டோம். ரிஷிங்க சொன்னாங்க போனதும் புள்ள பிறக்கும்னு.
ரிஷிங்க சொல்லிட்டாங்கல்ல, அப்ப கண்டிப்பா நடக்கும்.
சில்லறை இல்லப்பா, உள்ள போய் அனுப்புறேன்.
சரி, குழந்தைய இங்க தள்ளிட வேண்டித்தான். நல்ல நேரத்துல இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கிற, இனிமே எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
என்னது குழந்தை? என்னங்க என்னங்க, இங்க வாங்களே, இங்க வந்து பாருங்களேன்.
அட, ஏது இந்த குழந்தை எப்படி வந்தது?
தெரியலையே.
என்னங்க இப்பதான குழந்தை இல்லைன்னு காசி ராமேஸ்வரம் போயிட்டு வந்தீங்க, அதுக்குள்ள பிறந்துருச்சா?
குழந்தை பிறக்கலப்பா, வேற கொண்டு வந்து போட்டிருக்காங்க.
நல்லதுதானே, வளங்க. இவ்வளவு பெரிய சொத்துக்கு வாரிசு வேணும்னு வருத்தப்பட்டீங்கல்ல, அந்த காசி விஸ்வநாதனே குழந்தை கொடுத்திருக்காரு.
விஸ்வநாதனும் கொடுக்கல, வேலாயுதமும் கொடுக்கல,
பின்ன சூலாயுதம் கொடுத்தாரா?
என்ன இந்த ஆளு?
வேணும்னு கொண்டு வந்து போட்டிருக்காங்க ஐயா.
யாரு போட்டா என்னங்க, குழந்தை தானங்க, எடுத்து வளங்க.
அது எப்படிப்பா, எங்களுக்கு பிறந்த குழந்தைய தானே நாங்க எடுத்து வளர்க்க முடியும்?
இதுவும் பிறந்த குழந்தை தாங்க, மண்ணுல செஞ்சுதா. இந்த குழந்தை என்ன செய்ய போறீங்க?
வேலைக்காரன் வந்த உடனே தூக்கி குப்பை தொட்டில போட சொல்ல போறேன்.
குப்பை தொட்டியில போட்டா நாய் நரி கவ்விருங்க. இந்த பாவம் காசிக்கு போனாலும் உங்களை விடாது. பேசாம இதை நானே எடுத்துட்டு போய் எங்காவது விட்டுறேன். வண்டி வாடகை. இந்த வீட்டுக்கு திருஷ்டி பொம்மை வேறயா? அதான் கீழே ரெண்டு நிக்குதே, அப்புறம் எதுக்கு மேல? இவெல்லாம் பொம்பளையா? இல்ல ராட்சசி. இவளுக்கு புள்ளையே பிறக்காது. தாயா இவ? இல்ல பேய். சாக வேண்டிய இவளையெல்லாம் விட்டு வச்சிருக்காங்க, வாழ வேண்டிய தாயெல்லாம் கொன்னுட்டாங்க.
என்னப்பா ரிக்ஷா வருமா?
இங்கோ ரிக்ஷா தானா வராது, ஏறி மிதிச்சா வரும்.
சரி ஏறி மிதி, பிள்ளையார் கோயில் வரையிலும் போகணும். என்ன கேக்குற?
லட்ச ரூபாய் கொடுங்க.
அட என்ன நீ?
பின்ன என்ன சாமி, இந்த இருக்கு பிள்ளையார் கோயிலு, இதுக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்க ஒரு ரூபாய் சேர்த்து கொடுத்தீங்கன்னா ஒரு பன்னு டீயும் சாப்பிடுவேன், இல்லைன்னா பட்டினி கிடப்பேன். ஏறி குந்துங்க.
சரி வாடி. ஆமா, கையில என்ன குழந்தை?
பின்ன குழந்தைய காலியா வச்சுக்குவாங்க.
அட அது இல்லப்பா, குழந்தைய கையில வச்சுக்கிட்டு ரிக்ஷா எப்படி ஓட்டுவேன்னு.
இந்த அம்மா இருக்காங்களே, அவங்க கிட்ட நான் கொடுத்துருவேன். நீங்க இறங்கும் போது திருப்பி வாங்கிக்குவேன்.
எங்க வீட்டுல எட்டு குடுத்தனும், எல்லாரும் குழந்தைய கொண்டாந்து என் மடியில தான் போடுவாங்க. அதே மாதிரி நீயும் போட்ட.
உங்க மடியில எண்பது குழந்தைய போடலாமா? குழந்தை வளர்க்கிற முகராசி உங்ககிட்ட இருக்கு.
நீ சொல்றது வாஸ்தவம் தாப்பா. குழந்தைங்க எல்லாம் இவரை கண்டா பயப்படும், என்ன கண்டா சிரிக்கும்.
இவரை பார்த்தா எனக்கே பயமா இருக்கு. நீங்க எப்படி இத்தனை வருஷமா?
போயா. இந்தா.
இந்தாப்பா குழந்தை.
உங்க குழந்தைய என்கிட்ட கொடுக்குறீங்க?
என்னப்பா சொல்ற? நீ தானே கொடுத்த.
என்னது குழந்தைய நான் கொடுத்தனா? ஐயா அநியாயம் அக்கிரமா, இங்க வாங்கய்யா, இங்க வாங்க, இங்க வந்து கேளுங்கய்யா, இங்க வாயா வாயா.
என்னையா
ரிக்ஷாவுல சவாரி வந்தாங்கய்யா. இப்ப இந்த குழந்தை என்னதுன்னு சொல்றாங்கய்யா. இது என்ன நியாயம்னு கேளுங்கய்யா.
எத்தனை பேர் அப்படி கிளம்பிருக்கீங்க? வாங்க.
அதானே?
குழந்தை எங்க எழுதா?
ஆமா,
இப்ப சொல்லு, குழந்தை அப்ப என்ன சொன்ன?
என்னதுதான்?
மிதிச்சாத்தான் ரிக்ஷா வருமா? மிதிச்சா ரிக்ஷா மட்டும் இல்ல, நம்ம நாட்டுல எல்லாமே வரும். இந்தா வாடி.
இனிமே இந்த டைப் வேண்டாம், டைப்ப மாத்துவோம்.